Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to fifty percent, all hair service up to twenty percent. Terms and conditions apply. For booking appointments, nine eight four zero six seven seven zero five seven.
வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். Retro Aanmeegam அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் அனைவருக்கும் இன்று நமது ஒரு அற்புதமான ஒரு கருத்தை உங்களுக்கு சொல்லலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்குமே பிறந்த நாள் என்று ஒன்று இருக்கும். அதாவது நீங்கள் திங்கட்கிழமையிலே பிறந்திருப்பீர்கள், செவ்வாய்க்கிழமையிலே பிறந்திருப்பீர்கள். அந்த மாதிரி கிழமைகள், இந்த கிழமை கிழமைகளில் ஏதேனும் பலன்கள் உண்டா? இந்த கிழமையில் பிறந்தால் என்ன நடக்கும்? பொதுவாக நமது ஜோதிடத்திலே கிழமை கிழமையை வைத்து ஆயுளை முடிவு செய்யலாம் என்று ஒரு விதி இருக்கிறது. அப்பொழுது இந்த கிழமைக்கும் இந்த ஜோதிடத்திற்கும் ஏதேனும் ஒரு சம்பந்தங்கள் உண்டா என்று பார்த்தால் நூறு சதவீதம் உங்கள் வாழ்க்கையில் நடப்பவைகளை இந்த கிழமைகள் உறுதி செய்கின்றன நண்பர்களே. இப்படி ஒவ்வொரு கிழமையிலும் உங்கள் வீட்டில் நீங்கள் இது திங்கட்கிழமையிலே பிறந்திருந்தால் உங்கள் வீட்டில் என்ன ராசி, லக்கணம், நட்சத்திரங்கள் வரும், உங்களுடைய வேலை எப்படி இருக்கும், உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், உங்களுடைய திருமண உறவு எப்படி இருக்கும், உங்களுடைய குழந்தைகள் பந்தம் எப்படி இருக்கும், உங்களுடைய காதல் எப்படி இருக்கும், உங்களுடைய படிப்பு எப்படி இருக்கும், உங்கள் அதிர்ஷ்ட தெய்வம் என்ன, உங்கள் அதிர்ஷ்ட எண் என்ன என்பதனை எல்லாம், நிறம் என்ன என்பதனை எல்லாம் இந்த தொகுப்பில் ஆன் Retro Aanmeegam சேனலுக்கு வழங்கலாம் என்றிருக்கிறேன். இன்று கிழமைக்கு என்ன பலன், அதாவது நீங்கள் திங்கட்கிழமையிலே பிறந்திருந்தால் என்ன பலன்கள் உங்களுக்கு நடக்கும்? நண்பர்களே, திங்கட்கிழமை என்பது சந்திரனின் ஆதிக்கம் உடைய ஒரு அற்புதமான கிழமை. சந்திரன் ஆதிக்கம் பெற்றவர்கள் எப்பொழுதுமே அவர்கள் வீட்டில் கட்டாயம் கடகம், ரிஷபம், விருச்சிகம், மீனம் இந்த ராசி லக்னங்கள் அவர்கள் வீட்டில் கட்டாயம் இருக்கும். அது மட்டுமல்ல நண்பர்களே, இரண்டாம் எண் இரண்டு, பதினொன்று, இருபத்தி ஒன்பது போன்ற தேதிகள் இவர்கள் வீட்டில் இருக்கும். இந்த இரண்டு பதினொன்று மட்டுமல்ல, அடிஷனலாக இவர்கள் வீட்டிலே மூன்றாம் எண்காரர்களும் பிறந்திருப்பார்கள். அது மட்டுமல்ல, இந்த திங்கட்கிழமையில் பிறந்தவர்களுக்கு தாயாரோட அன்பு அதிகமாக இருக்கும்.
அதேபோல் இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு ஒயிட் அண்ட் ஒயிட் இந்த கலர் ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கலராக இருக்கும். திங்கட்கிழமை பிறந்தவர்கள் வீட்டில் நிச்சயம் மன வாழ்க்கையிலே ஏதேனும் ஒரு தொந்தரவு உடையவர்கள் அல்லது மனோ ரீதியிலே ஏதேனும் ஒரு தொந்தரவு உடையவர்கள் இவர்கள் வீட்டிலே இருப்பார்கள். அதேபோல் இவர்களுக்கு இவர்கள் வீட்டில் அரசு சம்பந்தம் உடையவர்கள், டிரான்ஸ்போர்ட், அரசாங்க வேலை, அரசியல் வேலை, விவசாயம், இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்டில் உடையவர்கள் இவர்களெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு நண்பர்களே. அதே போல உணவு தொழிலை இவர்கள் செய்வதற்கு எப்பொழுதுமே ஒரு ஊக்கமாகவே இருப்பார்கள். இவர்களுக்கு இளைய சகோதர சகோதரி இருந்தால் அவர்கள் இவர்களை விட கொஞ்சம் முன்னேற்றமாகவும் அல்லது கொஞ்சம் ஸ்பீடாகவும் அல்லது காதல் வயப்படுபவர்களாகவும் இருப்பார்கள் நண்பர்களே. இவர்களை விட அவர்கள் கணக்கு போட்டுக்கொண்டே இருப்பார்கள். பணக்கணக்கு என்பது இந்த திங்கட்கிழமையில் பிறந்தவர்களுக்கு தம்பியோ தங்கையோ இருந்தால் அதிகமாக போட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதே மாதிரி இவருடைய தம்பி தங்கைக்கு இயற்கையாகவே அவர்களுக்கு வரக்கூடிய மணமகள் வீட்டில் ஆசிரியர், ஜோதிடர், வக்கீல், விவசாயம் செய்பவர்கள் இருப்பார்கள். அது மட்டுமல்ல, இவர்களுக்கு சொத்து சார்ந்த விஷயங்களில் மேற்கு அல்லது கிழக்கு பார்த்த சொத்து அதிகமாக அமைகிறது நண்பர்களே. இவர்கள் மனம் எப்பொழுதுமே வேலைக்கு போவதை விட ஏதேனும் ஒரு தொழில் செய்யலாமா என்பதிலேயே மனம் அலைவாய்ந்து கொண்டிருக்கும் நண்பர்களே. அது மட்டுமல்ல, பொதுவாகவே இவர்கள் ஒரு அதிர்ஷ்டமானவர்கள். இவர்கள் ஆடை தொழில் செய்தால் மிகுந்த முன்னேற்றங்களை இவர்கள் அடைகிறார்கள். நீங்கள் பாருங்கள், திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் அதிக பேர் இந்த திருப்பூர் தொழில்களில் இருப்பார்கள். அதாவது டையிங், எக்ஸ்போர்ட்ஸ், பனியன், ஜட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் துணி துணி சார்ந்த அனைத்து விஷயங்களும் இந்த திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். அது மட்டுமல்ல நண்பர்களே, இவருடைய தந்தைக்கு ஒரு ஆயுள் கண்டம் விபத்து சர்ஜரி வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதேபோல் இவர்கள் வீட்டில் திங்கட்கிழமை பிறந்தவர்கள் வீட்டில் தந்தை தான் முன் செல்கிறார். அதாவது யார் இவர்களுக்கு ஆயுள் கண்டம் யாருக்கு முதலில் வரும் என்று பார்த்தால் தந்தைக்கு முதலில் ஆயுள் கண்டம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு.
அதேபோல் இவர்கள் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிர்ஷ்டமானவர்கள். இவர்கள் குழந்தை முருகரை போல் அற்புதமான ஒரு ஸ்பீடாக இருக்கக்கூடிய அமைப்பு உடையவர்கள். இவருடைய குழந்தைக்கு தலையிலே அடிபடுவதற்கோ அல்லது உடம்பு சார்ந்த விஷயங்களில் ஏதேனும் ஒரு தையல் போடுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இவருடைய குழந்தை engineering, arts and science, M B A இப்படி படிக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயம் உண்டு. இவருடைய குழந்தை மிகுந்த அறிவானதாக, அற்புதமான அறிவுடையதாக பிறக்கும். இவருடைய குழந்தைக்கு நன்றாக பாருங்கள், இவருடைய தம்பிக்கு மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த ராசி லக்னங்கள் வரும். அதேபோல் தம்பியோ தங்கையோ இருந்தால் இவருடைய குழந்தைகளுக்கு விருச்சிகம், மேசம், கடகம், மகரம் இந்த ராசி லக்கணங்களோ அல்லது அவிட்டம், மிருகசீசம், சித்திரை இந்த நட்சத்திரங்களோ இவருடைய குழந்தைகளுக்கு வருகின்றன. அதே போல நண்பர்களே, இதை இன்னும் பார்த்தால் இவர்களுக்கு அதிர்ஷ்டமான தெய்வம் என்று பார்த்தால் அது முருகப்பெருமான் தான். முருகனை கும்பிட கும்பிட இவர்கள் மென்மேலும் வெற்றிகளை பெற்றுக்கொண்டே இருப்பார்கள். அதேபோல் இவர்களுக்கு குல தெய்வமாக பெண் தெய்வங்கள் வருகின்றன நண்பர்களே. சில நேரங்களிலே இந்த பன்னிரண்டு மணிக்கு அருகிலே பிறப்பவர்களுக்கு பெண்ணோடு சேர்ந்து ஆணும் தெய்வமாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கின்றன நண்பர்களே. அதேபோல் இவர்கள் வேலை என்று சென்று விட்டால் வங்கி பணி அல்லது ஆசிரியர் பணி அல்லது ஜோதிட பணி அல்லது விவசாயம், மரம் மரம் மரத்தை வைத்தே தொழில் செய்வது, இது போன்ற விஷயங்களில் இவர்கள் வேலைக்கு செல்வார்கள். வேலையிலே அரசியல் இந்த மாதிரி விஷயங்களில். ஆனால் வேலையிலே ஒரு உயர்ந்த இடத்தை இவர்கள்தான் அடைவார்கள். அது மட்டுமல்ல, நோய் என்று பார்த்து விட்டால் இவர்களை பொறுத்த வரைக்கும் கொழுப்பு நோய், மஞ்சக்காமாலை நோய், கிட்னி கல்லடைப்பு, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. இவர்களுக்கு நீரழிவு நோய் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன நண்பர்களே. அது மட்டுமல்ல, இன்னும் தெளிவாக பாருங்கள், இவர்களுக்கு அமையக்கூடிய மனைவி நன்றாக வேலை செய்யக்கூடியவர். இவர்கள் வந்த பின்னாடி, இவருடைய மனைவி வந்த பின்பு இவர்கள் இன்னும் உயரப் போகக்கூடிய அமைப்பு, மனைவியினால் முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பு. பெண்ணாக இருந்தால் திருமணமான பின்பு அவருடைய கணவனாலும், ஆணாக இருந்தால் திருமணமான பின்பு மனைவியினாலும் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. அது மட்டுமல்ல, வருகின்ற மனைவிக்கு மகரம், மேசம், கடகம், துலாம், இந்த ரா கும்பம் இந்த ராசி லக்னங்கள் வருவதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு உண்டு நண்பர்களே. அது மட்டுமல்ல, எட்டாம் நம்பர் நன்றாக பாருங்கள். எட்டாம் நம்பரிலோ அல்லது ஒன்பதாம் நம்பரிலோ அல்லது இரண்டாம் எண்ணிலோ அல்லது ஆறாம் எண்ணிலோ இவருடைய மனைவி பிறப்பதற்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம் உண்டு. அது மட்டுமல்ல, வருகின்ற மனைவியும் படித்தவராக, இவரை விட அவர் படித்தவராக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு நண்பர்களே. அதேபோல் இவர்களுக்கு ஆயுள் சம்பந்தமான விஷயங்களில் மேக்சிமம் இவர்கள் எழுபது, எழுபத்தி இரண்டு வயசு, எண்பது வயசு வரைக்கும் கூட வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் இவருடைய தந்தை எப்படி இருப்பார் எனில், தந்தை எப்பொழுதுமே ஒரு சொகுசாக இருக்கக்கூடியவராகவும் ஒரு அழகாக நீட்டாக இருக்கக்கூடியவராகவும் இருப்பார். ஒரு வணங்கத்தக்கவராக இருக்கக்கூடிய தந்தைக்கு தந்தை வழியிலே யாருக்கேனும் ஒரு தற்கொலை எண்ணங்களோ அல்லது மனோரீதியான பாதிப்புகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு நண்பர்களே. அதேபோல் இவருடைய தொழில் என்று எடுத்து விட்டால் என்ன தொழில் செய்வார் என்று எடுத்துக்கொண்டால் இவர்களுக்கு இரும்பு தொழில் அற்புதமாக வரும். ரியல் எஸ்டேட் தொழில் அதை விட அற்புதமாக வரும். சமையல் கான்ட்ராக்ட் எடுத்து செய்தால் இன்னும் அதிகமான வாய்ப்புகளை பெறுகிறார்கள். ஹோட்டல் நடத்துவது, சமையல், ஜோதிடம், வக்கீல் இது போன்ற தொழில்கள் எல்லாம் இவர்களுக்கு அரசு அரசியல் சார்ந்த தொ தொழில்கள், அது மட்டுமல்ல சோலார் சிஸ்டம்ஸ், இவைகளிலெல்லாம் இந்த திங்கட்கிழமை பிறந்தவர்கள் அற்புதமான வாய்ப்புகளை பெறுகிறார்கள் நண்பர்களே. இவர்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு வாய்ப்பு என்றால் முருகனை வழிபடுவதும் நீர் தானம் செய்வதும். நண்பர்களே, மிக மிக எளிய பரிகாரமாக நீர் தானம் இதை செய்வது, அல்லது ஏதேனும் ஒரு அரசாங்க பள்ளியிலே ஒரு வாட்டர் டாக்டர் வாங்கி கொடுப்பது, அதாவது வாட்டர் பியூரிஃபையர் வாங்கி கொடுப்பது இவர்களுக்கு மென்மேலும் வெற்றியை தரும் என்று சொல்லி வணங்கி மகிழ்கிறேன். மேல்மலையனூர் அங்காளம்மனையும் அல்லது உங்கள் நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீர்களோ அந்த ஊரில் இருக்கக்கூடிய மாரியம்மன் அல்லது காளியம்மன் கோவில்களுக்கு சென்று வணங்குதல், அல்லது அந்த ஊரில் எங்களுக்கு பிரபல தெய்வமாக அந்த மண்ணிற்குரிய தெய்வமாக ஒன்று உண்டு. இப்போ நாங்கள் ஈரோடு, எங்கள் ஊரில் எங்களுக்கு பெரிய மாரியம்மன் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. இந்த ஊரை ஆளும் தெய்வம், காக்கும் தெய்வம் அந்த மாரியம்மன். அப்போ ஈரோட்டில் எங்களுக்கு குலதெய்வம் தெரியாதவங்க யாராவது இருந்தால் அந்த அம்மனை வணங்கலாம்.
அதில் மாற்றமே இல்லை. அந்த அம்மா குலதெய்வம் போலேயே அருள் புரியும். அப்போ உங்கள் ஊரில் சில ஊரில் என்ன பண்ணுவாங்க, சார் எங்களுக்கு வந்து முனியப்பன் தான் அந்த ஊரை காக்கிறார், அந்த ஊரை இது பண்ணுறாருன்னா அவரை நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கலாம். ஆனாலும் குலதெய்வத்தை உங்கள் ஜாதக ரீதியிலே கண்டுபிடித்து அதற்கு ஏற்றவாறு நீங்கள் பயன்பெறுவது நன்மை. அது நீங்கள் எங்கிட்ட தான் இல்லை, யார்கிட்ட வேணாலும் நீங்கள் போய் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிக்கிட்டு வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் ஒன்று சொல்கிறேன் நண்பர்களே, குலதெய்வத்தை யாராவது சும்மா சொன்னாங்கன்னா அங்கே போய் அப்படி கேட்கக்கூடாது. அதுக்கு நல்ல ஒரு அபிஷேக அர்ச்சனையெல்லாம் பண்ணி அந்த குலதெய்வத்திட்ட முத முதல்ல போகும்போது யாராவது சொல்லி போனீங்கன்னா, ஜோதிடர் சொல்லி போனீங்கன்னா பூவாக கேட்கணும். அம்மா ஐயா நீங்கள் தான் என் குலதெய்வமா அப்படின்னு கேட்டு உங்கள் பங்காளியோடு போய் கேட்டு அதுக்கு உத்தரவு வந்தால் தான் நீங்கள் அது குலதெய்வம்னு அர்த்தம். அதையும் புரிஞ்சுக்கோங்க. இந்த குலதெய்வம் உங்களுக்கு முழுமையான அருளை திரட்டுன்னு சொல்லி வாழ்த்தி வணங்குகிறேன். உங்கள் ஈரோடு கோபையா. நன்றி நண்பர்களே.